நீதான் ஈட்டத்து உள்ள விட்டு வந்த.
எங்க வீட்டுக்கு வந்தான்?
எங்க போனான்னு தெரியல.
ஏய்
எப்படியா வர தலை வச்சு போறமா ஆடிக்கிறான். எங்க போச்சோ, எங்க இருக்குது தெரியலையாம்மா.
கொள்ள மேல பாசம் வந்து கேக்குது.
என்னவோ மாட்ட போற பழுது. எப்படியா உன்னை சட்ட ஏன் பிடி போறா?
ஏய் ஏய், என்னடா
இந்தாங்க. எங்க பெரியம்மா
நாய் சந்திர பெயிண்ட் மூக்கிறேன். என்ன தவிச்சு கிடக்குறா?
இந்த அம்மா கூப்பிடுறாங்க பாரு, என்னன்னு கேளு.
என்ன ஒண்ணு இல்ல.
ஒண்ணும் இல்லை.
ஏய் இங்க வா, இங்க பாரு, அவ வரட்டும். அந்த என் சக்கரை தேப்பத்து பொண்ணு நான் பார்க்காத இருக்க மாட்டேன். நான் பார்த்துட்டு தான் போவேன்.
நான் ஏம்மா நீ பார்த்துட்டு தான் போவேன். நான் உன்னை உக்காந்து நானும் பாக்குறேன்.
ஏய்
ஓ எங்க போச்சுன்னு தெரியல. வாயில்லாத சத்தம் பூச்சாச்சு.
கோச்சு மாதிரி வாடி.
மா உக்காருமா.
வெள்ளென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொன்னார்.
என் மாதிரி சேனல் வாங்க.
தீராத பாலாய் திரும்பாத தேனாய்
ஈனான பாலாய் விரும்பாத மலராய் கசக்கிய மலரானே இழந்த மரமா.
துயரம் நிலைதானா, துயரம் நிலைதானா, துயரம் நிலைதானா.
வா, எங்க போன? எங்கம்மா போன? எவ்வளோ ஆடி கிடக்குறா, என்னவா பண்ணலாம் இருக்கிறா. எங்க போன? எங்கடி போன? எங்க போன? எங்க போனம்மா? எங்க போன? எங்க போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போனேன்.
போச்சு. எப்படியா முண்டை எனக்கு மாலை போட போறான். போச்சு. எங்க போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போனேன்.
வேலை வேலை வேலை. இன்னைக்கு மாலை போட போற எனக்கு. மாலை போட போறியா? எல்லாம் போயிட அம்மா கொடு, காலை கொடு. போகமா போகமா இருக்காதம்மா. நான் பாபா சாவடிச்சு வந்து போய் தம்மான காலில் போடு. என்ன கால் எங்க இருக்குது? கால் எங்க இருக்குதா? அப்பா எங்க இருக்குது காலு? எங்க இருக்குதா? இது காலா? ஐயோ, ஒன்னாவோ ஒல ஒல வச்சாங்க, ஒல வச்சாங்க. எடுத்துருவாங்க. அம்மா கால் இது இல்லம்மா, இது கால், எது காலு? இது காலு, எது காலு? இதுவா? இதுவா காலு? இதுவா காலு? காலா அது?
அம்மா,
ஆடி முத முறுக்கு வந்து போச்சு.
ஏம்மா என்ன பார்க்க மாட்டீங்க? ஏம்மா என் கூட பேச மாட்டீங்க? அம்மா தனமா சொல்றேன், ஒரு வார்த்தை என்னன்னு கேட்க கூடாதம்மா. நான் சொன்ன உடனே திரும்பிக்கிட்டீங்களாம்மா? என்ன பாருங்கம்மா. அம்மா
ஐயோ, ரெண்டாவது முறுக்கு எடுத்துக்கிச்சே.
என் கூட பேச மாட்டீங்களாம்மா? என்ன என்னன்னு கேட்க மாட்டீங்களாம்மா? உன்னை விட எனக்கு யாரும்மா இருக்கிறாங்க? ஒரு வார்த்தை என்னன்னு கேளுமா, என்ன திரும்பி பாரும்மா. அம்மா, அம்மா, எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மனதோடு மனதாக கலந்தாயம்மா. என்ன பாருமா.
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயம்மா.
மனதோடு மலராக இருந்தாயம்மா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மனதோடு மனதாக கலந்தாயம்மா, கனவெல்லும் தேரேறி பறந்தாயம்மா.
கனவெல்லும் தேறி ஏறி பறந்தாயம்மா.
கனவெல்லும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா. என்னை யார்
எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
யார் பாடும், நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
என்ன பேசுமா? என்றும் உயிரான என் தெய்வம் நீ அல்லவா, உனக்காக பணி நான் அல்லவா. என்ன பாருமா, ஒரு வார்த்தை பேசுமா, என்ன பேச மாட்டீங்களா? என்றும் உயிரான என் தெய்வம் நீ அல்லவா, உனக்காக பணி செய்யும் நான் அல்லவா. கனவெல்லும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவெல்லும் தேறி ஏறி பறந்தாயம்மா.
கனவெல்லும் தேரேறி பறந்தாயம்மா, காத்தோடு காற்றாய்
காற்றாக கலந்தாயம்மா.
என்னை யார்
நீ பார்க்கிறாய்
யார் பாடும் பாடல் கேட்கிறாய், நான் உன் பேரை தினம் பாடும்
குயிலல்லவா
என் வாழ்வு தந்தவர்.
மொழியல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
நாலு துணி சுத்தி வச்சிருந்தா
என்னடா பண்ற?
அது அம்மாவுக்கு மேல சாமி வந்துச்சு. அதான்
ஆமா,
சாமி வந்தா பிடிக்கிறதுக்கு இடம் இல்லையா உனக்கு?
அங்க புடிச்சாதான் சாமி பட்டு நிற்கும்.
இங்க வா. சாமி வந்தா பிடிக்கல நீ? உங்க ஊர்ல சாமி வந்தா
நாங்க அப்படிதான் பிடிப்போம்
பொம்பளைங்களாம் சாமி வந்தா பிடிப்ப, நீ பிடிப்ப.
சத்தியமா. பொம்பளைக்கு வந்தா தான் நான் போய் பிடிப்பேன்.
பொம்பளைங்க மேல சாமி வந்தா, யாரு மேல சாமி வந்தாலும்,
ஆமா, பொம்பளை மேல சாமி வந்தா நான் சத்தியமா பிடிச்சிருவேன்.
பொம்பளைங்க மேல யாரு மேல சாமி வந்தாலும் நீ பிடிப்ப.
சத்தியமா.
உங்க அக்கா மேல சாமி வந்தா
இல்ல, அது எங்க மாமா பார்த்துக்குவாரு.
ஏன்
அது நான் என் டிபார்ட்மெண்ட் கிடையாது.
உங்க மாமா பிடிப்பாரு. ஆனா வேற பொம்பளைங்க மேல சாமி வந்தா நீ பிடிப்ப.
நான் பிடிச்சிடுவேன்.
அதியா?
நான் பூசாரி ஆச்சே, நான் புடிச்சா சாமி பட்டு நின்றும்.
ஆ
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம், அது கிரீம்.
கிருமி கிரும. ஆ சாமி வந்தா பிடிக்கிறவர் நீ, சரியா? நீ சாமி வந்தா பிடிக்காதானே உங்க அக்கா மேல சாமி ஆடுதான் என்ன சாமியா?
ஆமாம்மா, அது சூத்து காட்டி இல்லம்மா,
ஏய், யார் அவன் பீடகிற ஐயா? ஊத்து காட்டி அலையம்மன்.
ஊத்து காட்டி இல்லையம்மா.
ஊத்து கட்ட இல்லை. அந்த சாமி வந்தா மாமா தான் பிடிப்பாரு.
என் மேல ஐயாயிரப்ப வருவான், ஐயாயிரப்ப வருவான்.
எதுக்கு வருவான்?
நாங்க ஐநாரப்பனே
ஆயிரம் போன கட்சியில் வரேன்.
மோசமான சாமி. கா கேட்கும்,
காக்க இருக்குமா?
உயிர் வலி கேட்கும், பட்டுன்னு குஞ்ச பூச்சி கொடுத்துருவோம்.
ஆ ஐயோ,
கோழி குஞ்சு.
கோழி அப்பா நினச்சி நடப்பீங்க,
நீ இப்ப நான் அப்படி சொன்ன எப்படி சொன்ன நினைப்பாங்க பின்ன?
அது மாரி இரு நீ.
எது மேலையா? நீ தானே சொன்ன. இப்ப
ஏய் அக்காவில்
4 மாசமா வீட்டுல இருந்துட்டு வந்த, இன்னைக்கு தான் வந்துக்கிற. வா
ஏய் கதை போட்டு என்ன ஐயா, என்ன நினைச்சு
இங்க வாடா, வாடா இங்க வா,
ஏங்க என்ன இந்த 4 மாசத்துக்கு அதெல்லாம் பேசு.
வாடா. 4 மாசமா வீட்டுல இருந்து வந்துக்கிறியா?
என்ன இப்போ உனக்கு
அதுக்கு அந்த பூஜை செய்யணும் இல்லை நாங்க?
என்ன காலை உடச்சிடறியா?
பூஜை பண்ணல, காலை வச்சுட்டா மறுபடியும் ஏண்டா வேற ஏதோ ஏய் அத்தை வழி சுத்தமா வேஸ்ட் ஆயிடுங்க.
காலை உடைக்காதம்மா. ஓ,
மதிக்க மாட்டா வந்து போயிடுவா. அப்புறம் வா இந்த பாரு
நான் பேசாத ஒண்ணு மாதிரி போட்டியா இருந்திருக்கலாம் போல.
ஏய்,
பேசாம என்ன மாதிரியா என்ன மாதிரியா
இல்லம்மா,
பொம்பளையா பொம்பளையா அடக்க ஒடுக்கமான பொம்பளையா பிறந்திருக்கணும்.
பொம்பளையா பிறந்தா அதான் பொட்டை புள்ளையா பிறந்து நல்லா இருந்திருக்கும் அப்படி சொல்றேன்.
அப்படி சொல்ற பொட்ட.
இப்படி சொல்ற விளக்கமா?
முன்னாடி தேவடியா
என்ன மொட்டை மொட்டை பேசுற? தாலு விட்டு விடுவாங்கடா என் டின்னு பையா.
தாள் விட்டா மறுத்தாள் வாங்கி ஊட்டிக்குவோம்.
ஒட்டுவேன், ஏன் மந்தா ஓட்டி எடுத்து மூடுவேன்.
மூடாத தோத்து போட்டு கிடப்ப.
உன் கண் எனக்கு வருத்தியா? யார்கிட்ட வருத்தியா?
வீராவை சாத்து லாக்கர்ல பணம் சொல்லி கூப்பிடுவாங்க.
சொல்லுவாங்க, ஏன் மந்தா சொல்லிடுவாங்க.
உனக்குன்னா கை நீ நடக்குது உனக்குனாவா?
ஏன் வர? ஏன் வர? ஏன் வர? ஏன் வர? ஏன் வர? ஏன் வர?
நான் ஆம்பளை அடிச்சு கிடக்குது நீடாவா?
ஆம்பளை பதனமா வாய கையை பதனமா வச்சுதான் இருந்தா எவ்வளவு அடிக்க மாட்டான் உன்னை. அதான். டேய், இங்க வா. என்ன திட்டு சொல்றடா, என்ன திட்டுறடா. அந்த என் பக்கத்துல வந்து என்ன திட்டுறடா. கேட்டா கேட்டா கேட்டா
கேக்குறா கேக்குறா இரு தேவடியா கேக்குற இரு. அவளை சிட்டு கூப்பிடாத.
இங்க வா, இங்க வா. பொறுமா போய் சொல்லு. ஏன்னா பெரிய ஆபரேஷன் பண்ணி உன் புள்ளைய எடுத்துக்கிறாங்க போனுக்கு தையல் விட்டுட்டான். பொறுமா போய் இப்படி குசு குசு நம்ம காதை சொல்றியா? இவங்க எதுக்கு உட்காந்துக்கிறாங்க? எதுக்கு உட்காந்துக்கிற போட்டா? எதுக்கு உட்காந்துக்கிறாங்க?
யார்
எதுக்கு உட்காந்துக்கிறாங்க?
நான் பத்தியா?
எதுக்கு உட்காந்துக்கிறாங்க அவங்க? எதுக்கு கூத்து வச்சாங்க? எதுக்கு வச்சாங்க? எதுக்கு வச்சாங்க? அப்படி குசு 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 ஆளு நீ பேசுறது வச்சாங்க.
நீ அவளை தூக்கி கூப்பிட்ட? எதுக்கு சிட்டு கூப்பிட்ட?
இந்த வருஷம் முடியாங்காட்டி பையன் உன் பல்ல கைட்டு நான் கையில கொடுக்கல. நான் யாருக்கு போறதுன்னு பாடுற போட்ட
அப்ப நீ யாருக்கு போறதுன்னு தெரியாதா?
என்ன உன் பல்ல கைட்டே
பலாப்பற்ற பத்தியா?
இங்க வாடா. நான் அங்கே அந்த உள்ள பதங்குறேன். எதுக்கு பதங்குற? நீ ஆம்பளை தானே? ஆம்பளை தானே?
வாயா.
எங்க இருக்கணும்? எங்க வாயா? பாக்குறியா? அத பார்க்க ஒருத்தி உள்ளக்கற தெரியுமா உனக்கு? பாரு, நாடகம் முடியாங்காட்டி உன் பல்ல கைட்டி உன் கையில குடுத்துருவேன்னு சொன்னேன். குடுக்கலனா தான் அது யாருக்கு பிறந்தன்னு சொல்லுவேன் தெரியுமா?
சரி, சொத்த போல அப்புறமா சொல்லு.
சொல்லுவேன். ஏய் வாடி, எங்க போன? எங்கடி போன? மணி ஆகுது. ஏய்
சின்ன பொண்ணுமா புரியுமா தெரியல
ஆமா, ஐயோ அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. நெல்லு அலைகிற இடமும் தெரியாது, நிலாக்கார இடமும் தெரியாது, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது.
உனக்கு இருட்டும் தெரியாது, பார்க்கல தெரியாது, போடு.
ரொம்ப ஆடாத, ஆடன்னா ஆபத்து தெரியுமா?
சரிம்மா,
ஏய் எங்க போன? எங்கடி போன? மணி ஆகுது, மணி 10 மணி ஆகுது. சாந்தி அடிக்கல, பெருக்கல, குழம்பு வைக்கல, பாத்திரம் எடுக்கல, சமைக்கல, ஒரு எழுவு எடுக்கல.
ஏழு ஏழு எடுத்துருவாங்க இரு.
எப்பா
அங்க நீ செத்துட்டுனா எழுவு எடுத்துருவாங்க.
ஆமா, நான் எடுத்துருவாங்க.
போட்டுருந்தியே புது துணி கீச்சு போட்டு.
ஆமா, புது துணிய புது துணி அங்க போட்டுதான் வச்சிருக்கணும்.
ஐயா
இங்க போட்டுனா ஆடக்கூடாது. இல்ல, வா வா, புது துணி கிழிச்சு போட்டுருவாங்க.
வீராவை வீராவை சாத்திரியா?
நாங்களும் தான் புது துணி கட்டுறோம்.
ஆமா அம்மா.
கிழிக்க கிழித்துல
ஆனா புது துணி காட்டுற எங்க நிக்குதுன்னே தெரியல.
அதை ஒரு ஆணி ஆச்சு கூட
நான் சொல்லியிருந்தா அடிச்சிருப்பேனே. ஒரு ஒரு
திருப்பி ஐயோ நீ எப்போ எப்போன்னு காத்துங்கிற. அதான் நாய் நாக தொங்க போற மாதிரி போட்டு கிடக்குற போர். நீ எங்கடி போன? ஏய், எங்க போன? எந்த தென்னை தோப்பு, புளியந்தோப்பு, மாந்தோப்பு, தகு தோப்பு, ஓடை, ஒட்டு, செடி, செட்டு, எந்த மொட்டை பையன், எந்த கட்ட பையன், எந்த ரயில்வே கட்டு, எந்த பஸ் ஸ்டாண்டு, எவன் கூட எங்க சுத்தின பாக்குறியா? சக்காலத்தி நாக்கு மேல பல்லு போட்டு இருந்து பேச மாட்டா.
இந்த தேவடியா போன இடத்த போய் ஏமோன்னு கேட்கிறா பாருடா.
ஆமா, நான் சுத்துறவா, நான் சுத்துறவா, நான் சுத்துறவா, நான் சுத்துறவடா.
உன்ன சொல்ல உன்ன சொல்ல.
நான் மாணவர்ல மாறு மாட்டு அது நான் மாணவர், நான் மாணவர் பையா, மாணவர் பையா, ஈரவட்ட பையா, லோலாய் பையா, லோபர் பையா, காரிந்த பையா, ஈரவட்ட பையா.
வாயில விடு. அதான் வா வாயில விடு. ஏ உடியா
ஏய்,
அம்மா, சின்ன பொண்ணுமா, எல்லார் வீட்லயுமே ஒரு பொண்ணு இருக்குமா, சின்ன பொண்ணு பதமா கேளுமா.
பதம் பதம் அது ஒண்ணும் தெரியாத பாப்பா. ஒரு மணிக்கு போட்டுக்க அந்த டாப்பா, அந்த லைன்ல தான் போட்டுக்க டாப்பா.
அதுக்கு தான் நான் பம்பு எடுத்து வந்துக்கிறேன்.
எங்க அது ஒரு பக்கம் சின்னதாக்குது? எடைய வச்சு பார்த்தா ஏடாடா டின்னு
ஏன் வந்து பாத்துக்க வாயா வாயா பொம்மை அது
பொட்ட. நீ தாண்டா அவங்க வந்து காட்டி விட்ட, நீ தாண்டா காட்டி விட்ட.
யாரா பொட்டியா? யாரா?
அந்த ஆளு 7 கிலோமீட்டருக்கு அண்ணன் உட்காந்து கட்டுறான். அந்த ஆளு சரி, நீ சொல்லி தானே தெரியுது.
நான் சொன்னா
ஒன்னு சின்னதாக்குது, ஒண்ணு பெருசாக்குதான்.
அவுத்து போட்டு ஆடிங்கடா, அவுத்து போட்டு ஆடிங்கடா, சோத்துல துணி இல்லாத ஆடி எப்படியா
சிரிச்சு நடக்கிறீங்க போற, அப்படியே ஊர் அடிக்குது. இப்படி சிரிச்சு நடக்கிறீங்க. அந்த பொட்டை என்ன எவ்வளவு கிண்டல் காலம் பேசுறான்.
நீ அடியா செம்சாடி கவுத்து போடு மேரி,
என்ன அடி அடிச்சுன்னு தானே இருக்கிறான். அவன் ஜென்மத்தில் சூடு சொரணம் இருந்தா தானே, மானம் என்ன இருந்தா தானே. அந்த மானம் கட்ட போட்டுக்க.
செஞ்சு அடியாம பச்சி போற அடிச்சுக்கிறாங்க. செஞ்சு அடியா.
கவுத்து போடு மேரி.
ஏய், எங்கடி போன? சொல்லாடி முத்தா கொட்டுடா, சொல்லாடி வாய் திறந்து. எங்கடி போன? எங்க போன? எங்கடி போன? பாருண்டா, வாய் திறக்கிறாளா, வாய் திறக்கிறாளா, வா பருப்பு சொல்றாளா? அந்த என் சக்காத்த இருக்கு, நீ சாதகமா பேச வர. கேட்கறாள் போய், கேட்கறாள் போய்.
ஏம்மா கேக்குற கேக்குற ஆடாத இது அம்மா கேக்குறனா?
ஏய், எங்கடி போன?
இட்டாட்டி கேக்குற அம்மா அம்மா இங்கதான் பேனன்னு சொல்லு.
எங்க போன? என்னது?
இங்க தான் பேனன்னு சொல்லுவா.
வா வாடா, டேய், வா.
இங்கதான் போனேன்.
வணங்க. எங்கத்தான் பேனை, எங்கத்தான் பேனை, பேனை எடுத்த காட்டு இந்த பொட்டை வாரி கொண்டு வருவான்.
எங்க போன?
எங்க பேனை லோனு போட்ட பையன் பதினாறு கேட்டா எங்க பேனை, எங்க பேனைன்னு கேக்குறிய?
ஆமா, நான் பாத்ரூம் கிளீன் பண்றவன் நானு. எங்க பாடன்னு கேட்டேன். அங்க போன இங்க பாடு சொல்லு. அம்மான பொண்ணு சொல்லதை செவ்விய உனக்கு குத்தியே சா வச்சிருவான்.
எங்க வாய் தந்து
நாய் சமாளிக்கு மாலை போட.
காளியாத்தா வந்துட்டா போட்டு நீ ஆடின
நீ ஆடி கிடக்குற, நான் ஆடினா
சாமி ஆடினா பூசாரி ஆடு தேவையில்ல.
பூசாரி ஆடுறான் போட்ட, பூசாரி போட்ட என்ன ஆடுற போட்ட எதுக்கு ஆடுற பூசாரியா?
சாமி ஆடிச்சுன்னா விபூதி போட்டு சாந்தப்படுத்துவாங்க.
அதான் நீ சாமி ஆடுறதுனா நீ 7 மடங்கு ஆடுறியா?
அது பண்றதுக்கு அது ஏமாத்தலான்னு பார்த்த ஊரை.
ஊரை ஏமாத்தலாம் பாத்தியா?
ஏன்னா சத்யா, ரொம்ப நேரமா எனக்கு சந்தேகமா தான் இருக்குது.
என்ன சந்தேகம்?
வார்த்தைக்கு வார்த்தை அம்மா உன்னை பொட்ட பொட்டன்ட்டா,
இந்த சந்தேகத்தை கேட்கத்த பாரு. அப்ப
அதான் என்னன்னு எனக்கே சந்தேகமாகுது இப்போ.
நானு
ஆ
நைட்ல மட்டும்தான் ஆம்பளையா இருப்பேன்.
ஆ பகல்ல
பகல்ல
என்ன? ஏய், ஏன் தள்ள கை வைக்காத. ஏய், யாரு கேக்குற? ஏங்க மாறுமா? யாரு கேக்குறீங்க?
ஏய் மலையனூருக்கு வந்தா அக்னி கொளுத்தாண்ட வந்து நீ நிக்க மாட்ட புளிய மரத்தாண்டே.
ஆமா, புளியா மரத்தாண்ட.
நீ நானும் டப்பாங் டப்.
ஏய், நீ நானா எப்பா நீ கெட்ட கேடு.
அக்னி கோல் தாண்ட புளியா மரங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? அவளை எப்படி கூப்பிடுறா?
ஏய் வராங்க.
அது தெரியும். நாங்க அப்பப்ப சந்திப்போம்.
எங்க செஞ்சுப்பான்?
அமாவாசைக்கு அமாவாசை
அம்மாவாசிக்கு நீ தானே போட கொஞ்சம் சுத்தி வர?
பழம் சுத்தி போடுவோமே.
நீ தான். ஏய், யா
இதெல்லாம் சொல்லக்கூடாது. கம்முனு சீக்கிரட் அது. ஆம்பளை நினைச்சுக்கிறாங்க என்ன கம்முன்னு செவடியா
கையில போட்டே.
தான் பண்ணக்கூடாது.
அப்புறம் ஏன்
அப்புறம் என்ன திடீர்னு எதனா வாங்கி போச்சு நம்ம மதிப்பாங்க போட மாட்டாங்க. போனா
போய் வச்சு உன்னை பொட்டை போறாங்கன்னு சொல்லுங்க. அதை சொல்லிட்டாங்க பாருங்க.
மச்சான் சொல்ல மாட்டேன் மச்சான்.
என்ன என்ன கரண்ட்ல அதனால தான் கையை கிட்டே எடுத்து போல.
ஏய், இங்க வாடா. எப்பே தக்காளா அந்த என் சக்காலத்துக்கு மாலை போட போன வந்து என் சக்காலத்தை பத்தி பொண்ணு செய்யலாமா?
ஆ சரி போட
செய்யலாமா? செய்யலாமா?
வா போய் செய்யலாம்.
செய்யலாமாடா?
கொட்டா பின்னாடி போய் செய்யலாமே.
என்ன செய்யலாமா?
செய்யலாம் என்ன?
என்னது?
நீ தானே செய்யலாம் என்ன?
ஐயோ, உன்னை அடிக்கிற அடி எங்கடா வைக்கிற நீ?
சூத்து முன்னாடி வைக்கிறேன்.
உன்னை கேட்கற கேள்வி எங்கடா வைக்கிற? உன் சூடு போடுற இல்லை உனக்கு வயிற்றுக்கு நட திங்குற நீ?
அது சோறு தான் தின்னேன்.
சோறு தின்று தானே? சோறு தின்று அந்த மாதிரி பேச மாட்டேன். வேற ஏதாவது சாப்பிட்றதா அப்படி பேசுவான்.
பீ தோன்றேன்.
நீ வச்சுக்க மாட்ட.
செய்யலாமா என்ன? அந்த மாதிரி வேலை அவன் செய்யலாமான்னு தான் உன்னை கேட்டேன்.
ஓ அப்படி வேற.
நான் இல்ல.
இல்லடா, ஏண்டா எப்பயோ பிறந்து கையில குழந்தையா இருந்தது.
கைஞ்சா இருந்ததா?
குழந்தைடா கையில குழந்தையா இருந்தது.
குழந்தையா இருந்தது.
அதுல கையில பெத்து போட்டு அவங்க அம்மா செத்து போச்சு.
செத்து போச்சு.
செத்து போன உடனே அம்மா வந்து ரெண்டாம் தரமா வந்தது. சித்தி மாதிரி வளர்க்கல, தான் பெறாத பெற்றெடுத்த பிள்ளை, தான் பொண்ணு மாதிரி வளர்த்தாங்க. எப்பயோ செத்து போனாங்க அம்மா சமாதிக்கு போய் மாலை போச்ச உயிராகுது. இந்த அம்மாவுக்கு மாலை போட்டு வேலைக்கு ஏற்ற கூடாது.
ஏய் சூப்பரா தெரியுமா?
ஏய் சொல்றாரு பாரு விளக்கம்மா.
ஏம்மா விளக்கு எடுத்து வை.
அவரு உக்காந்து அவருக்கு அம்மா பல்லு கடுப்பு பாரு.
ஏமா நீ தினமா கோமா திட்டுற அடிக்கிற, அதுக்கு சொன்னமா?
ஆனா நீ பொம்பளை பிறந்திருந்த நீ உலகத்தையே ஒரு நொடியில அப்படி வித்துட்டு வந்துருப்ப. நீ
அதனாலதான் ஆம்பளையா பிறக்க வச்சுட்டாங்க.
அதான்
ஆம்பளை பிறந்து மாலை வேற போட்டுக்கிற பழுக்குது.
நீ பயப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்படக்கூடாது.
என்னையும் போட்டியாமா தெரியா?
நீ வேற ஊருக்கு ஊருக்கு போட்டை இன்று வந்துருக்கு பட்டு
என்ன கேடாவா நீ? என்னடா? ஏய் எப்படி கிடக்குது? எப்படி கிடக்குது?
பூரா பட்டுங்க அடக்குது.
எழுப்பி விடுவாங்க.
அது பனியில நம்பு போயிடுச்சுமா, பூரா நம்பு பிளாட் ஆகி போயிடுச்சு.
சத்துட்டு தீங்க உக்காந்து பார்க்க மாட்டீங்களோ? மாறி மாறி தாயம்மாவுக்கு மாறி அம்மா
ஜெயிச்சு வந்த
வந்தா எழுப்பிக்கோவான். குழந்தைங்க தூங்க பண்ணி கட்டி வச்சுக்கிறது கூத்து பார்க்க வந்து உக்காந்துக்கிறாங்க அப்படியே.
இல்லை அம்மா, இவங்களை கவனிச்சே நீ கவனிக்க மாட்டேன்.
யாரா? ஏன்டா என்ன கவனிச்ச?
நான் கவனிச்சிட்டேன். என்னன்னு சொல்லு பாப்பா.
என்ன கவனி சொல்றா?
எனக்கு தெரியும், நான் கவனிச்சிட்டேன்.
உனக்கு முன்ன நான் கவனிச்சுட்டேன். என்ன கவனிச்ச?
நீ சொல்லு பாப்பா.
ஏ நீ சொல்ல.
நான் சொல்லிட்டா?
ஆ என்ன?
வா. தண்ணி வேணும்னா பூமிக்கு தான் போர் போடுவாங்க.
ஆமா.
ஏன்னா மேலேருந்து வரணும், கீழே போயிருந்தா கீழே இருந்து போர் போடணும்.
ஆ
தலைவருங்க எல்லாம் மேலே போர் போட்டுக்கிறாங்க.
மேல
ஸ்ட்ரைட் கனெக்ஷன், ஸ்ட்ரைட்டாக இறங்க வேண்டியதுதான்.
எங்க போடுங்கிறாங்க?
மேலோக போர் எல்லாம் கீழே போகிறது வேஸ்ட்டு, போட்டாலும் உடஞ்சிடும்.
அதுதான் மணி.
அதான் மேலே எடுத்துக்கிறாங்க.
ஏய் நீ சொல்ல தான் தம்பி கால் சும்மா சும்மா. டேய் எப்படி கிடக்குது?
ஆ என்ன போற?
ஏழு எடுத்து விட மாதிரி கிடக்குது.
சாமி கூட கீழே பட்டுங்குது.
அது மாதிரிலாம் வந்து ஐயப்பன்லாம் வந்து பழகிட்டு பையா. அது மாதிரி தான் ஒரு முறை அது மாதிரி சொல்லிட்டு நான் வேலைக்கு பூஜை வச்சு இடத்துல போய் அது மாதிரி சொல்லிட்டு எனக்கு எப்படி தெரியுமா ஆச்சு? ஏதோன்னு ஆயிட்டா. அது மாதிரிலாம் சொல்லாத, தெரிஞ்சா?
சரிம்மா. சாமியே சரவணம் உங்க அப்பா, சரவண பையப்பா.
ஆமா, சரவணன் அவங்க அப்பா தான். என்ன பண்றா?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி கிடக்குது? ஏழு எடுத்து விடு மாதிரி கிடக்குது. ஆ ஒரு சட்டி எடுத்து போ.
ஏழு. ஆ சத்தியா.
பையா ஏய் தாத்தா வாங்கடா.
ஏய், ஆ இந்தா சொம்பு போடு.
என்ன இது?
ஏய் எங்க எடுத்து போட சொல்றேன்?
ஆ
இல்ல சொம்பு கீழே
எப்ப அம்மா கல்யாணம் ஆச்சு அப்ப கொடுத்த சொம்பு அடி வாங்காத அப்படியே பாதுகாப்பா வச்சுக்கிறாங்க.
அதான் என்ன யாரோ ஊழி போட்டு இருந்தா தானே.
வராது. பாரு. ஆமா, ஊருக்கு முன்ன வரீங்களாடா? ஊருக்கு ஏதோ அவன் எங்கிறான், அவன் எங்கிறான், அவன் ஏய், அவனை இழுத்தா போ.
அவன் ரெண்டு கோட்டை அடிச்சு ஊருக்கு முன்னாடி வந்துடுறான் உங்க அக்கால போய்.
ஏந்திரா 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 என்ன ஏந்திரா.
இரு இரு இரு.
ஏய்,
வாழைப்பழம் ஓட்டாண்ட போய் எதுக்கு வாங்கிட்டு வந்தான்னு கேளுமாங்கண்ணா.
வாழைப்பழம் வாங்க விட்டு.
ஏய் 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 ஏய்.
ஆ சாப்பாடு எப்போ வாங்காதங்க?
ஏய்
எப்போ வாங்காதாங்க வாழைப்பழம்?
பசி எடுக்குதுன்னு போய் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் மணி 1:30 மணி இருக்கும்.
எத்தனை மணிக்கு வாங்க அந்த? வாங்காந்தல 1:30 மணிக்கு வாழைப்பழம் வாங்கி அந்த. இந்த நாடகத்துக்கு தேவையான பொருள் வாங்காந்தமா இல்லையா?
மொத்தம்தான் வாங்கி வச்சுக்கிறேன்.
எங்க வாங்கி வச்சுக்கிற?
வாழைப்பழம் வாங்குறது மட்டும் இல்ல, கூட ரெண்டு வாட்டர் can வாங்கியாந்தாரு.
ஆ
தண்ணியோட அதிகம் இருக்குன்னு சொல்லு.
சரியா, வாட்டர் can வாங்கி வந்தியா? வாட்டர் கிளாஸ் வாங்கி வந்தியா? இதெல்லாம் எதுக்கு வாங்கி வந்த? இதெல்லாம் வாங்கிறதுக்கு உனக்கு அறிவு தெரிஞ்சிச்சா? டேய், இதெல்லாம் வாங்கிறதுக்கு உனக்கு அறிவு தெரிஞ்சா? போட்டா
ஏமா ஏமா ஏமா, உன வாயில குத்தான், வாயில குத்தான்.
இருடா இருடா, அவசரப்படாத. ஏய், இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா? நாடகத்துக்கு உண்டான பொருள் வாங்கணுமா இல்லையா?
எல்லாம் மொத்தம் வாங்கி வச்சு
மொத்த மொத்த பொருள் எங்க வாங்கிருக்கிற? சட்டி எங்கடா? ஏய், சட்டி எங்க? சட்டி எங்க? யார் ஏத்தாடுறா? ஆ
எங்கனா பொடி வத்த காஞ்சி கிடக்கும், அதை போய் எத்தனை சொல்றேன்.
சட்டிடா, அத சட்டிய.
ஐயா, ஏய், ஆள் தானே குடிக்கிறா.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு அத்தாரியா மீதி வந்து தொடப்ப கட்ட, தொடப்ப கட்ட எங்க முறை எங்கடா? அதெல்லாம் எங்க யாரு ஏத்தாடுறா? ஓத்தர சரி வா.
இந்தாத்தம்மா.
ஏய்
மரம் கோலமாவு.
ஏய், புடி. ஏய் ஏய், என் கையில கொடுத்தா, கையில கொடுத்தா, கையில கையில ஆளா?
எந்த பிய வாட்சோ அது? ஐயோ நாய்.
ஏய் புடி, இந்த பாரு. சாணம் தெளிச்சுட்டு பெருக்கிட்டு கோலம் வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுட்டு.
சீக்கிரம் வரல என் தக்காளி பத்தவன அப்படி விடுனா. ஏய், அவர் சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு வரணும். அவகிட்ட நீ ஏதாவது பேசி நேசிந்த பையா காட்டு வைக்க மாதிரியே அவ கூட ஏதாவது பேசி நேசிருந்தா உன் மூஞ்ச முது பக்கம் திருப்பிடுவேன். சீக்கிரமா சொல்லிட்டு வரணும். நடக்கிறது வேற காட்டு வைடா. சீக்கிரம் சொல்லிட்டு வரணும்.
சொல்லிட்டு வரேன் போடிய, சொல்லிட்டு வரேன்,
இந்த போ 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 சொல்லிட்டு வர போடியா.
சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன்.
ஏய்.